ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னை மன்றாட்டிலுள்ள ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மறைபொருளின் ரோஜா மலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், mystical rose pray for us என்னும் மன்றாட்டிலுள்ள மறைபொருளின் ரோஜா மலரே என்னும் திருப்பெயரை நாம் தியானிப்போமாக. அன்னை மரியாவுக்கு எத்தனை பெயர்களில் அந்த பெயர்களில் மலர், ரோஜா மலர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். பெண்களை மலர்களுக்கு ஒப்பிட்டு நம்முடைய இலக்கியங்கள் எவ்வளவோ பேசியிருக்கின்றன. கண்ணதாசன் பாடல் எழுதியிருக்கிறார். என்ன பாடல் எழுதியிருக்கிறார்? காலங்களில் அவள் வசந்தம், மலர்களில் அவள் மல்லிகை என்று எழுதியிருக்கிறார். ஆனால் விவிலியத்தின் பார்வையில் மலர்களிலெல்லாம் சிறந்த மலர் ரோஜா மலர் தான். அதை விவிலியத்தின் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். எடுத்துக்காட்டாக சீராக்கின் ஞான நூல் இருபத்தி நான்கு பதினான்கில் நாம் வாசிக்கின்றோம். எங்கேதி ஊரின் பேரிச்ச மரம் போலவும் எரிக்கோவின் ரோஜா செடி போலவும் சமவெளியின் அழகான ஒலிவ மரம் போலவும் நான் ஓங்கி வளர்ந்தேன் என்று ஞானத்தை பற்றி சீராக்கின் ஞானம் சொல்கிறது. ஞானத்தை எதற்கு ஒப்பிட்டிருக்கிறார்கள் பாருங்கள், அழகான ஒலிவ மரம். ஆகவே மரங்களிலெல்லாம் சிறந்த மரம் ஒலிவ மரம். முதற்கனிகளின் காலத்தில் மலரும் ரோஜா போன்று ஞானம் ஒப்பிடப்படுகிறது. ஆகவே annai maria ரோஜா மலருக்கு ஒப்பிடப்படுகிறார். காரணம், விவிலியத்தின் பார்வையில் மலர்களிலெல்லாம் சிறந்தது ரோஜா மலர். அது மட்டுமல்ல, அவர் மறைபொருளின் ரோஜா மலர் என்றும் அழைக்கப்படுகிறார். சில இடங்களில் annai maria காட்சி தருகின்ற பொழுது நானே மறைபொருளின் ரோஜா என்று காட்சி தந்திருக்கிறார்கள். ஆகவே மிஸ்டிக்கல் ரோஸ், ரோசா மிஸ்டிகா போன்ற பக்தி முயற்சிகள் அதிலிருந்து தோன்றியிருக்கின்றன. இப்பொழுதும் அத்தகைய பக்தி முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. annai maria மறைபொருளின் ரோஜா மலர் என்று அழைக்கப்படுகின்றார். மறைபொருள் என்றால் என்ன? மறைபொருள் என்றால் நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாத இறை உண்மைகளைத்தான் மறைபொருள் என்று சொல்கிறோம். நம் வாழ்வில் ஏராளமான மறைபொருட்கள் இருக்கின்றன. கடவுளே ஒரு மறைபொருள் தான். எனவே தான் மறைபொருளானவனே உன்னை மனங்களில் குடிவைத்தோம் என்று நாம் பாடல் பாடுகிறோம். இறைவன் ஒரு மறைபொருளாக இருக்கிறார். இறை நம்பிக்கை ஒரு மறைபொருளாக இருக்கிறது. நற்கருணை ஒரு மறைபொருளாக இருக்கிறது. அன்னை மரியின் தாய்மையும் கன்னிமையும் மறைபொருளாக இருக்கின்றன. ஆகவே annai maria மறைபொருளின் ரோஜா மலராக இருக்கிறார். அவருடைய தாய்மையை, அவருடைய கன்னிமையை, அவருடைய வாழ்வின் முழுமையை நம்மால் முற்றிலுமாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவர் மறைபொருளாக இருக்கின்றார். புனித சிப்ரியான் மரியன்னை பற்றி சொல்கின்ற பொழுது, இந்த மறைபொருள் என்பது அவருடைய மறை சாட்சியத்தை குறிக்கிறது, அவருடைய தியாக வாழ்வை குறிக்கிறது. annai maria மறை சாட்சியரின் அரசி என்று அழைக்கப்படுகிறார். ஏன்? ஏனென்றால் இந்த உலகில் உள்ள எல்லா மறை சாட்சியருடைய துன்பங்களையும் அவர் ஒரு சேர அனுபவித்திருக்கிறாராம். எனவே அவர் மறைசாட்சியரின் அரசி என்று அழைக்கப்படுகிறார். எனவே இந்த மறைபொருள் என்பது அன்னை மரியினுடைய மறை சாட்சியத்தை குறிக்கிறது என்று புனித சிப்ரியான் சொல்கிறார். புனித கலிஸ்டர் சொல்கிறார், இந்த மறைபொருள் என்பது விண்ணகத்தை குறிக்கிறது. இந்த மலர் மண்ணக மலர் அல்ல, இது விண்ணக மலர். இந்த ரோஜா இவ்வுலகை சார்ந்ததல்ல, அவ்வுலகை சார்ந்தது. ஆண்டவர் இயேசு கூறினார் அல்லவா, நீங்கள் இவ்வுலகில் வாழுகிறீர்கள், ஆனால் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்லர், நீங்கள் மறு உலகை சார்ந்தவர்கள். கொலோசையருக்கு எழுதிய திருமடலில் பவுல் சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களாயின் மேல் உலகில் உள்ளவற்றையே நாடுங்கள். ஆகவே annai maria மறைபொருளின் ரோஜா மலர் என்றால் அவர் இவ்வுலகை சார்ந்த சாதாரண மலர் அல்ல, அது இன்று மலர்ந்து நாளை வாடிவிடுகிறது. ஆனால் annai maria என்றும் வாடாத, என்றும் மணம் வீசுகின்ற ஒரு ரோஜா, விண்ணக ரோஜா மலராக இருக்கின்றார் என்று புனித கலிஸ்டர் சொல்லியிருக்கிறார். ஆகவே திரு அவையின் புனிதர்கள், திரு அவை தந்தையர்கள் இந்த மரியன்னையின் பல சிறப்புகளை பல கோணங்களில் ஆய்வு செய்திருக்கிறார்கள். நாம் எல்லோருமே ரோஜா மலர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் annai maria நமக்கு விடுக்கின்ற அழைப்பு. சாலமோனின் ஞான நூல் இரண்டு எட்டில் நாம் வாசிக்கின்றோம், ரோஜா மலர்களை அவை வாடும் முன் நமக்கு முடியாக சூடிக்கொள்வோம். ஆகவே விண்ணக ரோஜா மலரான அன்னை மரியாவைப் போலவே நாமும் ரோஜா மலர்களாக மாறுவோமாக. அந்த மலர்களை நம் வாழ்வில் அணிந்து கொள்வோமாக. மறைபொருளான ரோஜா மலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறையருளின் அன்னையே, எதிர்நோக்கின் அன்னையே, தூய்மை மிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணிமை குன்றா அன்னையே, மாசில்லாத அன்னையே, பாவக்கரையில்லா அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே, மாட்சிக்குரிய பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தி நிறைந்த பாத்திரமே, மறைபொருளின் ரோஜா மலரே, தாவீது அரசரின் கோபுரமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களான ஜேடி ஜெரியில் ஒருவரான திரு ஜேடி அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அலெக்ஸ். உங்கள் மூலியமாக madhatv நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன்.
மரியன்னை பற்றி உங்களது பக்தி எப்படி இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக மரியன்னை என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய நிகழ்த்தி கொண்டிருக்கும் அற்புதங்கள் ஒன்று ரெண்டு இல்லை. லைஃப் லாங்காக வந்து அவங்க என் கூடவே வந்து பல அற்புதமான தருணங்களை தந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக என்னுடைய மாதா பக்திக்கு காரணம் வந்து என்னுடைய அப்பா. அப்பா வந்து ரொம்ப பக்தியானவர். அதாவது ஒரு ப்ரோ ப்ரோவர்ப் சொல்லுவாங்க, அவர் எங்களுக்கு போதிக்கவில்லை, வாழ்ந்து காட்டினார், அதை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஒன்று. அந்த மாதிரி தான் அவர் வந்து நீங்கள் பக்தியாக இருங்கன்னு எங்களை ஒரு தடவையும் இன்சிஸ்ட் பண்ணதில்லை. அவரை பார்த்து நாங்கள் எல்லாருமே பக்தியாக இருக்க கற்றுக்கிட்டோம். சிறு வயதுலேருந்தே ஊட்டி வளர்த்த பக்தி வந்து என்றைக்குமே அது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருந்தது, வந்துக்கிட்டே தான் இருக்குது. சொல்லப்போனால் என்னுடைய பாக்கெட்டில் வந்து எப்பொழுதுமே ஒரு ஜெபமாலை இருக்கும். இந்த ஜெபமாலை வந்து என்னுடைய வந்து மிகப்பெரிய ஒரு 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 நம்பிக்கையான நம்பிக்கையின் ஒளின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னாவது ஒரு கஷ்டமோ இல்லை வலியோ வந்தால் யாருக்கும் தெரியாமல் பாக்கெட்டில் கை வச்சு ஜெபமாலையை நான் அழுத்தி பிடிச்சிக்குவேன். சொல்லப்போனால் என்னுடைய ஹார்ட் ஆப்ரேஷன் சமயத்துலேயும் சரி, மற்ற உடல் உபாதைகள் சமயத்துலேயும் சரி, இந்த ஜெபமாலையை நான் வந்து அழுத்தி பிடிச்சி, இது வந்து நான் வந்து ஜெருசலேமில் பத்து வருடங்களுக்கு முன்னாடி புனிதப்படுத்தின ஜெபமாலை. அதை பாக்கெட்லேயே தான் இருப்பேன் எப்பொழுதுமே. அதை நான் வந்து எந்த பேண்ட்டை மாற்றினாலும் அந்த பாக்கெட்டில் வந்து இந்த ஜெபமாலை வந்து கண் கண்டிப்பாக அதில் இருக்கும். இப்படி தான் என்னுடைய பக்தியின் நாட்கள் இருக்குன்னு சொல்லலாம்.
உங்களது நண்பர் இயக்குனர் ஜெரி சார் சொன்னாங்க, நீங்கள் வந்து மாதா பக்தியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பக்தியானவர் அப்படின்னு சொல்லிட்டு. மரியன்னையிடம் நீங்கள் வேண்டுதல் செய்து ஏதாவது அற்புதங்கள் பெற்றிருக்கீங்களா?
இல்லை, நான் ஒரு சம்பவத்தை உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ நண்பர் ஜெரி சொன்ன மாதிரி வந்து எப்பொழுதுமே நான் வந்து மாதாவை கைப்பு ஒரு மனசுக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். மாதாவே மாதாவேன்ட்டு ஒரு சின்ன ஒரு முனகலும் ஒரு மனவல்லிய ஜபம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ஜபம் சொல்லிட்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்பு கல்லூரி, என்னுடைய மகள் கல்லூரி படிச்சுட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவள் வந்து ஒரு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அவளுக்கு.
ஆமாம்,
ஸ்கூட்டர் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டா. யாரோ பார்த்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் அவளை வந்து சேர்த்தாங்க. எங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது. நாங்கள் போய் அவளை போய் பார்த்தோம். அன்கான்ஷியஸாக படுத்திருக்கா. அப்புறமா அங்கே முதலுதவி செய்து அப்போலோவுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். நைட்டு முழுக்க அப்போலோவில் வந்து அன்கான்ஷியஸாக படுத்திருக்கா. நாங்கள் நைட்டு ஃபுல்லாக நான் மாதாட்ட நான் கண்ணீர் விட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பயமுறுத்துறாங்க, அவளுக்கு மண்டையில் அடிபட்டிருக்கு, மெமரி போயிருக்கலாம், மண்டையில் எதுனோ சொல்கிறாங்க. காலம்பர எந்திரிச்சு பார்த்தா எதுவுமே நடக்காத போல் தூக்கத்துலேருந்து முழிச்ச மாதிரி எந்திரிச்சு என்னப்பா அப்படின்றா. டாக்டர் சொல்கிறாங்க ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த நிகழ்வு வந்து என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அது மாதா என் வாழ்க்கையில் செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதமாக தான் நான் அதை நினைக்கிறேன் நான். அதுபோல் பல நிகழ்வுகள் சொல்லலாம். லைஃப் லாங்காக வந்து அவங்க வந்து பல முக்கியமான தருணங்கள், பல முக்கியமான விஷயங்களை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி இப்படி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோன்னா அது வந்து அந்த கடவுளுடைய அருள்னு தான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே நீங்கள் வந்து மிக சிறந்த மாதா பக்தராக தான் இருக்கீங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் அல்லது குடும்ப ஜெபம் நீங்கள் செய்கிறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது தனிப்பட்ட ஜபம்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஒரு நாளும் நான் வந்து பைபிள் படிக்காமல் என்னுடைய நாளை ஆரம்பித்ததில்லை. டெய்லி வந்து அன்றன்ற வாசகங்கள்னு புத்தகங்களை வந்து நான் படிக்கிறது உண்டு. இண்டிவிஜுவலாக நாங்கள் தனியாக எல்லாமே ப்ரேயர், முந்தி ஃபேமிலி ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னுடைய அம்மாவின் சகோதரி வந்து கர்மேல் கான்வென்ட் சிஸ்டராக இருக்காங்க. அவங்க இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஃபேமிலி இது ப்ரேயர் பண்ணுங்கள், எல்லோரும் டுகெதராக உட்காந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவங்களுடைய வேலை, அவங்க ஒரு ப்ரையாரிட்டி டைம் எல்லாமே செட் ஆகலை. அதனால் அவங்கவுங்களுக்கான வந்து நேரத்தை கொடுத்துட்டோமே தவிர ஒன்றா உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கான நேரம் வந்து மிக குறைவு. அக்கேஷ்னலாக நல்ல ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி சமயத்தில் தான் அது ஒன்று கூடி பிரார்த்திக்கிற ஒரு தருணம் கிடைக்கிறது. அதை தவிர நான் தினசரி பிரார்த்தனை வந்து என்னுடைய இண்டிவிஜுவல் காலம்பரை எழுந்தவுடனும் இரவு படுப்பதற்கு முன்பும் கடவுளை நினைக்காமலும் அவருக்கு நன்றி சொல்லாமலும் நாள் தொடங்குவதும் இல்லை, நாள் முடிவதும் இல்லை.
சரிங்க சார். நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் மாதாவை பற்றி சொல்கிற செய்தி என்ன சார்?
நிச்சயமாக நீங்கள் வந்து நம்பிக்கையோடு ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது அது வந்து கண்டிப்பாக பலித்தே தீரும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது கிடைக்காமல் போனால் அது உங்களுக்கு நல்லதல்ல என்று நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லது தள்ளி போடப்பட்டிருக்கிறது என்று நினைத்து கொள்ளலாமே தவிர ஒரு வரத்தை நாம் கேட்கும் பொழுது அவங்க வந்து அதை தராமல் போய்விடுவார்கள் என்ற அச்சப்படவே தேவையில்லை. அந்த நம்பிக்கை ஒன்றே போதும். அது வந்து கிறிஸ்துவ நம்பிக்கை. அதுதான் வந்து நம்ம எல்லோருக்குமான வந்து ஒரு ஒரு மோட்டோவாக நான் நினைக்கிறேன்.
இதுவரையிலும் மரியன்னை உடனான உங்களது வாழ்க்கை அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்ல நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்காக மிகுந்த நன்றி. Thanks.
நன்றிங்க சார். இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான திரு ஜேடி அவர்களை சந்தித்தோம். மரியன்னையுடனான அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
மறைபொருளின் ரோசா மலரே என்று நம் தாய் அன்னை மரியாவை புகழுகின்ற இந்த நல்ல நாளிலே அந்த அன்பு தாய் annai maria வழியாக நாம் இறைவனை வேண்டுவோம். மன்றாடுவோமாக. உன்னதமான மறைபொருளே எம் இறைவா, நீர் உலகின் அன்னையாக தந்த எங்கள் அன்பு தாய் மரியா மறைபொருளின் அரசி என்று அறிந்து நாங்கள் மகிழ்கின்றோம். இந்த அன்னையை எங்களுக்கு நீர் அன்பு கொடையாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். உம்மையும் இந்த எங்கள் அன்னையையும் மறைபொருளாக நாங்கள் ஏற்று நம்பிக்கையில் வளரவும், நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதரையும் நாங்கள் மறைபொருளாக ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு நீர் அருள் புரிவீராக. மறைபொருளின் உண்மையை உணர்ந்து நாங்கள் எப்பொழுதும் மனத்துடனோடு வாழ எங்களுக்கு சக்தி தாரும். மறைபொருளை நாங்கள் எங்கள் வாழ்வில் எப்பொழுதும் ஏற்கின்ற மன பக்குவத்தை தாரும். அதுபோல எங்களுக்கு புரியாதவற்றை சிக்கல்களாக அன்றி மறைபொருளாக நாங்கள் எப்பொழுதும் பார்க்கவும் உம்முடைய திருவுளம் என்று அதை ஏற்றுக்கொள்ளவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் புதிய பார்வையை தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ.